Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நிறைய டிராக்டர்கள் வந்து ஒரே இடத்துலேருந்து வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய டிராக்டர்கள் வந்து ஒரே இடத்துல வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு டிராக்டருக்குமே டீட்டெயில் மற்றும் விலை எல்லாமே தனித்தனியாக வந்து சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவதாக பார்க்க போகிற டிராக்டர் வந்து குபோட்டா டிராக்டர் தாங்க. குபோட்டாவில் MU 4501 model வண்டி. வண்டியுடைய HP 45 HP வந்து வருங்க. மாடல் 2019 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2020 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இந்த குபோட்டா டிராக்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து சோலிஸ் டிராக்டர் தாங்க. சோலிஸில் 4515 அப்படிங்கிற மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் 2021 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2022 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இந்த சோலிஸ் 4515 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூன்றாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து மேசி ஃபர்கசன் டிராக்டர் தாங்க. மேசி ஃபர்கசனில் 5245 DI model வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் 2015 மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 2,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்காவதாக பார்க்குற டிராக்டர் வந்து மகேந்திராவுடைய மினி டிராக்டர் தாங்க. மகேந்திராவில் யுவராஜ் 215 மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய HP வந்து 15 HP வந்து வருங்க. இந்த வண்டி கூடவே பார்க்கலப்பையும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க. இந்த மகேந்திரா யுவராஜ் மினி டிராக்டர் மற்றும் பார்க்கலப்பை ரெண்டுக்குமே ஓனர் தரப்புலேருந்து 1,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்தாவதாக பார்க்குற இந்த டிராக்டர் வந்து சோனாலிகா டிராக்டர் தாங்க. சோனாலிக்காவில் DI 47 RX model வண்டி, 50 HP கேட்டகரியில் வந்து வருங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2020 மாடல். விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து மகேந்திராவுடைய 475 DI Sarpanch model வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2004 மாடல். விலை ஓனர் தரப்புலேருந்து 1,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க.
கடைசியாக பார்க்குற இந்த டிராக்டர் வந்து மஹேந்திரா டிராக்டர் தாங்க. மஹேந்திராவில் 595 DI turbo Sarpanch model வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் 2013 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2014 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. விலை ஓனர் தரப்புலேருந்து 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இது எல்லா டிராக்டருமே இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த டிராக்டர் வந்து தேவைப்படுதோ வீடியோ டீட்டெயிலாக பார்த்துட்டு தேவைப்படுறவங்க மட்டும் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.